உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் டெய்லி 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதி முடிக்கிறார். 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதிட்டாங்களா, அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும் என்றார்கள். சொர்க்கத்தில் ஒரு மாளிகை, 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, இமாம் அஹமது இந்த ஹதீஸை பதிவு செய்றாங்க. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மனிஸ் தாத்தா, ஒருத்தர் 10 விட கூட ஓதுறார், 10 தடவை ஓதினால் ஒரு மாளிகை, 10 விட கூட ஓதுகிறார். என் பெருமான் சொன்னாங்க, கூடுதலாக ஓதினால், கூடுதலாக ஓதியவருக்கு கூடுதலாக கொடுப்பதற்கு அல்லாஹ்வை விட யார்? ஒஹுவ அத்யப், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப இன்பமானவன், மகிழ்ச்சியானவன், அவனை விட யார் கொடுக்க முடியும்? 10க்கு ஒரு மாளிகையா கூடுமா? அடுத்த மாளிகை எழுப்புவான் அல்லாஹ். அவன் எழுப்புவதற்கும் கொடுப்பதற்கும் அவனை விட தயாளமானவர்கள் யார்?